إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, வாரந்தோறும் திங்கட்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு ஹதீஸ் விலக விளக்க வகுப்பு நம்முடைய பள்ளிவாசலில் நாம் நடத்தி வருகிறோம். அந்த வகையில் சென்ற வாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவுகள் சம்பந்தமாக சொன்ன ஒரு செய்தியையும் அதற்கான விளக்கங்களையும் நாம் அறிந்தோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உறவுகளை இணைத்து வாழ்வதை இறை நம்பிக்கையோடு தொடர்பு படுத்தி இறை நம்பிக்கையாளர்களின் ஒரு பண்பாக சொல்லி காட்டுகிறார்கள் என்பதையும், நம்முடைய உறவுகளை எந்த அளவுக்கு நாம் பேணி நடக்க வேண்டும், எப்படியெல்லாம் நாம் பேணி நடக்க வேண்டும் என்று மார்க்கம் வழிகாட்டுகின்ற வழிகாட்டல்களையும் சென்ற வாரம் நாம் பார்த்தோம். இந்த வாரம் கணவன் மனைவி உறவு சம்பந்தமாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற வழிகாட்டல்களை அதனுடைய தொடர்ச்சியாக அறியவிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே ஒரு வசனத்தில் குறிப்பிடுகிறான், வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், நல்ல முறையில் உங்கள் மனைவியரோடு நீங்கள் வாழ்க்கை நடத்துங்கள். ஃபஅஸ ஃபஇன் கரிஹ்துமூஹுன்ன, அவர்களிடத்தில் வெறுக்கத்தக்க சில காரியங்களை நீங்கள் பார்த்தாலும், ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ வ யஜஅலுல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா. நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்கக்கூடும், ஆனால் அதில் அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை ஏற்படுத்தியிருப்பான் என்று இறைவன் அந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். உங்களுடைய மனைவியோடு நீங்கள் நல்ல முறையில் வாழ்க்கை நடத்துங்கள் என்பதை ஒரு இறை கட்டளையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். உறவுகளை பேணுவது, குடும்பத்தாரை பேணி நடக்க வேண்டும், அது ஈமானில் ஒரு பகுதி, இரையச்சத்தோடு அந்த குடும்ப உறவை பேணி நடக்க வேண்டும் என்கின்ற சென்ற வாரம் நாம் பார்த்த மார்க்கத்தினுடைய வழிகாட்டலில் மிக முக்கியமான ஒரு உறவு என்றால் கணவன் மனைவி உறவுதான். ஏனென்றால் இந்த கணவன் மனைவி உறவின் மூலமாகத்தான் ஒரு குடும்பம் உருவாகிறது. ஒரு குடும்பத்தினுடைய அஸ்திவாரம், ஒரு அடிப்படை ஆணிவேர் இந்த கணவன் மனைவியினுடைய உறவுதான். அப்ப இந்த உறவு முறையில நம்முடைய வாழ்க்கை நல்ல வகையில கடக்க வேண்டும். நம்முடைய பேணுதல் சரியான முறையில இருக்க வேண்டும். இருவருக்கு மத்தியில இருக்கக்கூடிய புரிந்துணர்வு சரியான முறையில இருக்க வேண்டும். இந்த நல்ல முறையில் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்கின்ற அந்த இறை கட்டளையை நாம் பேணி நடக்க வேண்டும் என்றால் அதற்கு மார்க்கம் சில வழிகாட்டல்களை தருகிறது. இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களை பார்த்தோம் என்றால் பல்வேறு இடங்களிலே இந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்றால் சர்வ சாதாரணமான காரணங்களுக்கெல்லாம், அற்ப காரணங்களுக்கெல்லாம் விவாகரத்து வரை செல்லக்கூடிய நிலை இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிறது. தலாக்கும் சரி, குலாவும் சரி, சர்வ சாதாரணமாக இன்றைக்கு சமுதாயத்தில நடந்தேறி வருகிறது. காரணம் என்ன? இந்த கணவன் மனைவி உறவை எப்படி பேண வேண்டும், ஒரு கணவன் மனைவிடத்துல எப்படி நடக்க வேண்டும், ஒரு மனைவி கணவனிடத்துல எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற மார்க்க கட்டளைகளை இன்றைக்கு சரியாக அறிந்து கொள்ளாமல் இந்த சமுதாயம், இந்த உலகம் எப்படி ஒரு போலி பிம்பத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறதோ அந்த போலி பிம்பத்திற்கு அடிமையாக இருக்கிற காரணத்தினாலதான் இப்படியான ஒரு நிலை நிலவுவதை பார்க்கிறோம். இன்னைக்கு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இது நவீன காலம். அனைத்து மக்களும், ஆண்களும் சரி பெண்களும் சரி, சமூக வலைதளங்கள்ல செல்போன்கள்ல அதிகமாக நேரம் கழிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இந்த செல்போன்கள்ல கழிக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை இடத்துல இந்த கணவன் மனைவி பிரச்சனை எப்படி உருவாகுதுன்னா, செல்போன்ல நேரத்தை கழிக்கிறாங்க, யூடியூப்ல நேரத்தை கழிக்கிறாங்க, அதுல பல காட்சிகளை பார்க்கிறார்கள். அதுல ஒரு சினிமாவையோ அல்லது ஒரு ரீல்ஸையோ இதையெல்லாம் பார்த்து பார்த்துட்டு அதுல ஏதோ அந்த ரீல்ஸ்ல வரவனும் சரி, சினிமாக்கள்ல வரவனும் சரி, உலகத்திலேயே அவன மாதிரி ஒத்துமையான கணவன் மனைவி கிடையாதுங்கிற மாதிரி அந்த ரீல்ஸ்ல வந்துட்டு போவான். ஒரு நிமிஷம் வீடியோ, அந்த ஒரு நிமிஷம் வீடியோல அவன் எதை காட்டுவான்னா, நாங்க தான் உலகத்திலேயே ஒத்துமையான கணவன் மனைவி, கணவன் ரொம்ப அந்த மனைவியை தாங்குற மாதிரி அல்லது மனைவி அந்த கணவனிடத்துல ரொம்ப அந்யோன்யமாக இருப்பதை போலவும் அந்த காட்சிகளை காட்டுவான். இதை இங்க உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு இது இது மாதிரி தான் யதார்த்த வாழ்க்கை இருக்கும் என்பதை போல எப்போதும் மனைவியை பார்த்து ஒரு கணவர் கவி கவிதை சொல்லிக்கிட்டே இருக்கணும், இப்படியான எதிர்பார்ப்புகள்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இந்த யதார்த்தத்தை மீறிய அந்த வாழ்க்கையை தாண்டி ஒரு யதார்த்தம் எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில யதார்த்தத்தை இருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இங்கு நாம கவனிக்க வேண்டிய விஷயம். சாதாரணமாக இன்றைக்கு சண்டைகள் பிரச்சனைகள் அவர்களுக்கு மத்தியிலே அதிகமாக காலூன்றுவதை பார்க்க முடிகிறது. புரிந்துணர்வு அங்க கிடையாது. என்ன என்கிட்ட வந்து சரியாக பேசுறது இல்ல, வேலைக்கு போயிட்டாருன்னா சரியாக நேரத்துல முகம் கொடுத்து பேசுவதில்லை, இப்படி ஒரு ஒரு பக்கம் மனைவி மனைவி கணவனின் மீது குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனைவி எப்ப பார்த்தாலும் செல்போன்லயே உட்கார்ந்து இருக்கிறா, எந்த ஒழுங்காக பேசுவதில்லை, ஒரு அன்பாக நடந்து கொள்வதில்லை, இப்படி இவர்கள் இந்த சாரார் இப்படி ஒரு கணவன் ஒரு ஆண் மனைவியின் மீது குற்றச்சாட்டு, இப்படி இரு சாராரும் மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்லிக் கொள்கிறார்களே ஒழிய அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுகின்ற தன்மை இருவரிடத்திலையும் இல்லை என்பதை பார்க்க முடிகிறது. அப்ப இந்த உறவை எப்படி பேணுவது, எப்படி இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் இந்த கணவன் மனைவி உறவை சொல்லுகிறது என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கணவன் மனைவி உறவை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது, ஹுவல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அல்லாஹ் தான் உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தான். வஜஅல மின்ஹா ஸௌஜஹா, அந்த ஒரு ஆத்மாவிலிருந்து தான் உங்களுக்கான ஜோடியை துணையை அல்லாஹ் ஏற்படுத்தினான். இந்த துணை எதற்காகனா லியஸ்குன இலைஹா, அவர்களின் பக்கம் நீங்கள் நிம்மதி அடைவதற்காக, உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகிற வகையில உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்கணும். இரு பக்கமும் அந்த மன அமைதியை ஏற்படுத்துகிற வகையில் அவர்களுடைய நடத்தை இருக்கணும். கணவன் மனைவிக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கின்ற வகையில இருக்கணும், மனைவி கணவனுக்கு மன அமைதியை தருகின்ற வகையில இருக்கணும். இந்த இரு பக்கமும் இருவருடைய மன அமைதி பெற்று நிம்மதியாக வாழுகிற வகையிலே அவர்களுடைய உறவு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனிதனுக்கு ஜோடியை ஏற்படுத்தினோம் அல்லாஹ்.
இந்த ஜோடியை அல்லாஹ் ஏற்படுத்தினதுக்கான காரணமே, இந்த கணவன் மனைவிங்கிற உறவை ஏற்படுத்தியதற்கான காரணமே, உனக்கு ஆயிரம் டென்ஷன் உலகத்துல இருக்கும், வேலையில இருக்கும், நீ வீட்டுல வேலை செஞ்சாலும் ஆயிரம் டென்ஷன் இருக்கும், வெளியில போய் ஆண்கள் வேலை செஞ்சாலும் ஆயிரம் டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷனை எல்லாம் மறந்து நீ ஒரு அமைதி பெறணும், நிம்மதியை தேடணும்னா அதுக்குதான் உன்னுடைய ஜோடி, உன்னுடைய தம்பதியினருடைய உறவு அதுலதான் இருக்குது. கணவன் மனைவிக்கு நிம்மதியை கொடுக்கணும், மனைவி கணவனுக்கு நிம்மதியை கொடுக்கணும். ஆறுதல் தருகின்ற வகையிலே அவர்களுடைய உறவு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜோடியை நாம ஏற்படுத்தணும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு அப்படியான உறவுகளை பார்க்க முடிகிறதா? ஒரு மன அமைதியை தருகின்ற வகையில இருவருக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த பரஸ்பர பரிமாற்றம், அந்யோன்யம் கணவன் மனைவிக்கு மத்தியில இருக்கிறதா என்றால் அந்த உறவு சிதைந்து வருவதை பார்க்க முடிகிறது. பேசுனா எரிச்சல் படுறான், வந்த உடனே டென்ஷன், வெளியில ஆயிரத்தெட்டு வேலையோடு கணவர் வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்த உடனே இங்க இருக்கிற இவங்களுடைய டென்ஷனை எல்லாம் அவர் மேல இறக்கி வச்சிடுறது. ஒரு மனைவி செய்யக்கூடிய செயல் எப்படி இருக்கும்னா, இவர் வேலையில ஆயிரத்தெட்டு டென்ஷன், ஒரு கடையில நிப்பாரு. கடையில நிற்கும் பொழுது வந்து வாங்கக்கூடியவர்கள் வாடிக்கையாளர்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நாலு பேர் நாலு விதமா இருப்பான். ஒருத்தன் நம்மள்ட்ட எடுத்தெறிந்து பேசுவான், கடுகடு என்று நடந்து கொள்வான். இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு டென்ஷன்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக மன அழுத்தத்தோடு அவர் வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்த உடனே மனைவி இவங்க என்ன செய்யறதுன்னா, வீட்டுல இவங்களுக்கு ஒரு ஆயிரம் டென்ஷன் இருந்திருக்கும். இந்த ஆயிரம் டென்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா அவர் பக்கம் அப்படியே தள்ளி விடுறது, அவர் இடத்துல அதையெல்லாம் இறக்கி வச்சிடுறது. இவனை பாருங்க, சொல்லு பேச்சே கேட்கறது இல்ல, பிள்ளையோட பிள்ளையோட கம்ப்ளைண்ட் கொண்டு போறது. இவங்களுக்கு வேற ஏதாவது வீட்டுல அந்த தேவை இருக்குது இந்த தேவை இருக்குன்னு இப்படி ஒரு டென்ஷனை ஏற்படுத்துகிற வகையில வந்த உடனே நுழைந்த உடனே அவரை ஆறுதல் படுத்துகின்ற வார்த்தைகளை சொல்லாமல் அந்த டென்ஷனை இன்னும் கூட்டுகிற வகையில பேச்சு அமைகிற பொழுது அங்க நிம்மதி தொலையுது. என்ன சொல் என்ன கடைசியில மனுஷன் என்ன பேசுறா? இந்த டென்ஷன் கூடும் பொழுது ஒரு கட்டம் பொறுப்பான், இன்னொரு கட்டம் பொறுப்பான், இன்னொரு கட்டம் பொறுப்பான். கடைசியா என்ன சொல்லிடுவான்னா, இந்த வீட்டுக்கு வர்றதுக்கே எரிச்சலா இருக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுருவார் இவர். அந்த டென்ஷன் கூடுன உடனே இவர் என்ன பண்ணிடுவாருன்னா, இதுக்குத்தான் வீட்டுல நுழையிறதுக்கே பயமா இருக்கு, வீட்டுல நுழையிறதுக்கே எரிச்சலா இருக்கு, ஆயிரத்தி எட்டு டென்ஷனோட இங்க வந்தா நீ அதுக்கு மேல பேசுற, இங்க வர்றதுக்கே எரிச்சலா இருக்குன்னு இவர் கோபத்துல ஒரு வார்த்தை விடுவார். உடனே அந்த அம்மா, அப்ப இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு எரிச்சலா இருக்குன்னா எந்த வீட்டுக்கு வர்றதுக்கு பிடிக்குது? இப்படி அவங்க எதிர்கேள்வி. இங்க ஆரம்பிக்கும் இந்த சண்டை. இப்படி ஆரம்பிக்கிற அந்த சண்டை, அது நாம அந்த அமைதியை கொடுத்து புரிந்துணர்வை ஏற்படுத்தி அதை சாந்திப்படுத்தவில்லை என்றால் அது பூதாகரமா வெடிச்சு.
ரெண்டு பேருக்கு மத்தியில் அந்த மனக்கசப்பு நீடித்து கொண்டே போகும். அப்ப இதை சரி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தம்பதியினர் நடக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்த்தால் அவர்களுடைய மனைவிகள் ரசூலுல்லாஹ்ட்ட நடந்து கொண்ட முடியும் முறையும் ரசூலுல்லாஹ் மனைவிமார்களிடத்துல நடந்து கொண்ட முறையும் இருக்குல்ல, அது அந்த அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்றால் சண்டைகளுக்கு, சச்சரவுகளுக்கு, மனக்கசப்புகளுக்கு ம மன அள மனதளவிலே தூரமாகிற நிலைமை நம்ம இடத்துல இருக்காது. அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு வஹி வருது. முதல் முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்க்கிறாங்க. அதுவரை வானவரை யாரா ரசூலா பார்த்தாங்களா? எந்த மனிதருக்காவது அறிமுகமான ஒரு தோற்றமாக வானவருடைய தோற்றம் இருந்துச்சா? யார் சொல்லி கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அப்படி கேள்விப்படாத ஒரு உருவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. எப்படியாலும் ஒரு பதட்டம் ரசூலுல்லாஹ்வுக்கு தொற்றிக் கொள்ளும். உடம்பெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு ரசூலுல்லாஹ். உடம்பெல்லாம் நடுக்க நடுக்கத்துல வியர்வை இப்படி வழிந்து ஓடுகிறது, உடம்பெல்லாம் பாரமாயிடுது, மனதெல்லாம் அழுத்தமாகி விடுகிறது. ரொம்ப ஒரு நடுங்கி கொண்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு ஓடி வராங்க. ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்க என்னை போர்த்துங்கன்னு அந்த நடுக்கத்தை தனித்துக் கொள்வதற்காக ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ஆயிஷா ஹதிஜா ரலியல்லாஹு அவர்கள் அவங்க ரசூலுல்லாஹை அரவணைத்து முதல்ல அவங்க சொன்னதை செய்யறாங்க. நம்ம என்ன இங்க என்ன நடக்கும் இது மாதிரி சொன்னாங்க, ஏன் வெயில் அடிக்குது, இந்த வெயில் எதுக்கு போர்வன்னு கேள்வி வரும். ஏதாவது இப்படி ஒரு நிகழ்ச்சி நம்ம சூழல்ல நினைச்சு வைங்களேன், அடிக்கிற வெயிலுக்கு போர்வையா, என்ன சொன்னாரோ அது முதல்ல அதை செஞ்சுட்டு அடுத்தது கேட்போங்கிறது வராது. அப்ப முதல்ல என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ், அதை முதல்ல அவங்க செஞ்சிடறாங்க. செஞ்சுட்டு தான் என்னங்கிறத கேட்கிறாங்க. என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்கன்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் இந்த நடந்த விவாதத்தை எல்லாம் சொன்னாங்க. இப்படி ஒரு வானவர்னு வந்தாரு, ஜிப்ரீல்னு வந்தாரு, என்ன ஓத சொன்னாரு, என்ன இறுக பிடிச்சாரு, பயம் வந்துடுச்சு, வந்துட்டேன். ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது லக்கத் ஹஷீத்து அலா நஃப்சி, நான் என் என் விஷயத்துல ரொம்ப பயப்படுறேன், என்ன நடக்குமோன்னு தெரியல, ஏதேதோ நடக்குது அப்படிங்கிறாங்க. பதட்டத்துல ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. அப்ப ஹதிஜா ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கல்லா, அவ்வாறு இல்லை, வல்லாஹி மா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒருபோதும் உங்களை இழிவுபடுத்தி விட மாட்டான், உங்களை கீழே ஆக்கிட மாட்டான், உங்களை இழிந்தவராக ஆக்கிட மாட்டான். முதல் வார்த்தையை பாருங்க, எப்படியான வார்த்தை. பயத்துல வராங்க, பதட்டத்துல வராங்க, தனக்கு ஏதோ நடந்துடுச்சுன்னு வராங்க. ஏதோ நடந்துடுச்சுன்னு வந்த உடனே ஹதிஜா ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹுடைய அந்த மனநிலையை புரிஞ்சுட்டு, நம்முடைய கணவர் ஒரு பதட்டத்துல இருக்கிறாரு, நம்முடைய கணவர் ஏதோ ஒரு பயத்துல இருக்கிறாரு, ஒரு நடுக்கத்துல இருக்கிறாரு, இதை போக்குறதுக்கு என்ன செய்யறது? அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்தி விட மாட்டான், உங்களை அவமானப்படுத்தி விட மாட்டான், உங்களுக்கு கேடை தந்து விட மாட்டான். முதல் வார்த்தையை அற்புதமான வார்த்தையை ஹதிஜா ரலியல்லாஹு அவர்கள் போடுறாங்க.
போட்டுட்டு ரசூலுல்லாஹ்விடத்துல இருந்த அந்த பாசிட்டிவான விஷயங்கள், ரசூலுல்லாஹ்விடத்துல இருந்த அந்த நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் பட்டியல் போடுறாங்க. நீங்க எப்படிப்பட்டவர், உறவுகளை இணைத்து வாழ்பவர், சிரமப்படுபவர்களுக்காக உதவி செய்பவர், இல்லாதவர்களுக்கு வாரி வழங்குபவர்கள், விருந்தாளிகளை நல்லுபகாரம் செய்யக்கூடியவர்கள், கடன் பற்றி யாராவது கஷ்டப்பட்டால் கூட அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடியவர். இப்படி அவர் ரசூலுல்லாஹ்விடத்துல இருந்த நல்ல பழக்கங்களை சொல்லி இவ்வளவு நல்லவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த கேடும் வராத எப்படி அணுகுறாங்கன்னு பாருங்க. கணவர் ஒரு பதட்டத்துல ஒரு டென்ஷன்ல வரும் பொழுது அணுகக்கூடிய முறை. இங்க ஏதாவது சண்டை வருமா? இங்கே நம்ம சூழல்ல எப்படி நடக்குது? வீட்டுல இருந்து டென்ஷன்ல வருவார், வந்து ஒரு மாதிரி அப்படியே உட்காருவார். ஆஹ் வந்து என்ன பண்ணுவார், உட்காருவார். அஹ் கடையில ஒருத்தவன் கடுமையா பேசிட்டான், இல்ல ஓனர் என்ன கொஞ்சம் கடுமையா திட்டிட்டார், அவர் முன்ன நாலு பேர் முன்னாடி என்னை வச்சு பேசிட்டார். எப்படி சொல்லணும்? ஆறுதல் சொல்லணும்ல, உங்க வாய் சும்மா இருந்திருக்காது, பதில் வரும். உங்க வாய் என்ன இருக்காது, சும்மா இருந்திருக்காது, உங்களுக்கு நல்லா வேணும். இப்ப வந்து உட்கார்ந்து என்ன பிரயோஜனம்? நீங்க பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், எல்லாம் வந்து கொட்டிடும். இப்ப அவனுக்கு நிம்மதி கிடைக்குமா? அந்த மன அமைதிங்கிறது அவனுக்கு போயிடும், ஏண்டா வந்தோன்னு இருக்கும். அப்ப இந்த ஒரு நிலை வந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மன வாழ்விலே, அந்த இல்லற வாழ்விலே இருந்தது கிடையாது. அவ்வளவு ஆறுதலாக அற்புதமாக அல்லாஹுடைய தூதர் அவர்களை அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் அணுகி இருக்கிறாங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் மீது வைத்த அந்த பாசம் இருக்குல்ல, எந்த அளவுக்குன்னா அவங்க மௌத்தானா கூட அவர்களுக்கு நெருக்கமானவர்களை, ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களுக்கு நெருக்கமானவர்களை அரவணைக்கின்ற ஒரு நிலை ரசூலுல்லாஹ்விடத்துல இருந்துச்சு. இன்னைக்கு மனைவிமார்கள் வந்து கணவன்மார்கள் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல ஒண்ணு என்னன்னா, எங்க வீட்டுக்கெல்லாம் அவர் கண்டுக்கவே மாட்டார், எங்க வீட்டு ஆளுங்கள்னா கொஞ்சம் தூரமா தான் நிப்பார் அவர், ஏன் இவங்க படுத்துற பாடு பத்தாதுன்னு நான் அவங்கள்ட்ட வேற படணுமான்னு இவர் இருப்பாரு. இவங்க என்ன நினைச்சுக்கிறது, நம்ம வீடுனா இவருக்கு ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரிதான், ஒரு தூரமா தான் நிப்பாரு ஆளு, நம்ம வீடுனா கொஞ்சம் விலகிதான் நிப்பாரு. இப்படி இவங்க வந்து என்ன பண்றது, குற்றச்சாட்டு வைக்கிறது. நடந்து கொள்ளுகின்ற முறைகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் எந்த அளவுக்கு ஆறுதலாக அரவணைப்பாக ரசூலுல்லாஹுக்கு இருந்தார்களோ அதே அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் மீது அன்பு செலுத்தியதோடு அவர்களுடைய குடும்பத்தார், அவர்களுடைய தோழிகள் முதற்கொண்டு ரசூலுல்லாஹ் அரவணைச்சாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களுடைய மௌத்துக்கு பிறகும் கூட ஒரு ஆட்டை அறுத்தா கூட ஹதீஜாவுடைய தோழிகளுக்கு கொடுத்து அனுப்புங்க, ரசூலுல்லாஹ் கட்டளையிடுவாங்க. எந்த அளவுக்குன்னா இந்த அன்பை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பொறாமைப்படுற அளவுக்கு, என்ன எப்ப பார்த்தாலும் ஹதிஜா ஹதிஜான்னு கிட்ட இருக்கிறீங்களே, இதை எப்ப பார்த்தாலும் ஹதிஜா ஹதிஜான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு ஆடை இருந்தா ஹதிஜாவுடைய தோழிக்கு கொடுங்கிறீங்களே. இப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பொறாமைப்படுகின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பாசம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மீது இருந்தது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் ருசித்து ஹுப்பஹா, ஹதீஜாவுடைய நோ நேசம் எனக்கு ரிசுக்காக வழங்கப்பட்டது, ஹதீஜாவுடைய காதல் அன்பு எனக்கு ரிசுக்காக வழங்கப்பட்டது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவ்வளவு அந்யோன்யம் ரெண்டு பேருக்கு மத்தியில. இதுல அவர்கள் வயதுல மூப்பானவங்க கூட, ரசூலுல்லாஹ் விட வயதுல மூத்தவங்க இருந்தாலும் அந்த உறவு இருந்துச்சுல, அவ்வளவு அற்புதமான ஒரு உறவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை இருந்திருக்கிறது என்பதை நாமால பார்க்க முடிகிறது. அப்ப இந்த அந்யோன்யம் என்பது ஒவ்வொரு கணவன் மனைவிக்கு மத்தியில இருக்கணும்னா இருவரிடத்திலையும் புரிந்துணர்வு என்பது இருக்கணும். ஒரு பக்கம் இப்படி, அதாவது மனைவி கணவனை புரிந்து கொள்ளாமல் சூழல் அறியாமல் நடந்து கொள்வது, இன்னொரு பக்கம் அந்த பெண்கள் மனைவிகள் கணவனிடத்துல ஆஹ் சூழல் அறியாமல் நடந்து கொள்வதை போல கணவன்மார்கள் ஆண்கள் மனைவிடத்துல சூழல் அறியாமல் நடந்துவாங்க. அதாவது அவங்க வீட்டுல வேலையெல்லாம் செய்வாங்க, ஏதோ அவங்க சும்மாவே உட்கார்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி, காலையில முழிச்சதுல இருந்து சும்மா அப்படியே செவத்தை பார்த்துக்கிட்டு அவங்க உட்கார்ந்துகிட்டு இருந்த மாதிரி இவர் வீட்டுக்கு வருவார். காலையில இருந்து என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருந்த, சும்மாதானே வீட்டுல இருந்த அப்படிம்பாரு. காலையில இருந்து சும்மாதானே வீட்டுல இருந்த, சும்மாவே வீட்டுல இருந்தா சாப்பாடு வருமா? சாப்பாடெல்லாம் நல்லா சாப்பிடுவாரு, நல்லா ஆக்கி போடுறதெல்லாம் என்ன பண்ணுவாரு, சாப்பாடு. சும்மா இருந்திருந்தா அந்த சோறு வந்திருக்குமா, சும்மா இருந்திருந்தா அந்த கறி வந்திருக்குமா, அது யோசிக்க மாட்டாங்க. காலையில இருந்து வீட்டுல சும்மா தானே இருந்த அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்ட உடனே பெண்ணுக்கு அது ஒரு மனசுல ஒரு அழுத்தமா ஆயிடும். என்னடா இவ்வளவு நேரம் பார்த்திருக்கிறோம், காலையில எழுந்திருச்சதுல இருந்து இவரை வேலைக்கு அனுப்பி, புள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பி, சாப்பாடு செஞ்சு, இருக்கிற துணிகளை துவைச்சு காய போட்டு இவ்வளவு வேலையை செஞ்சிருக்கிறோம், சும்மா இருந்தேன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரே, அது அவர்களுக்கு ஒரு காயமாக உள்ளத்தில் ஒரு வடுவாக ஆயிடும். அப்ப ரெண்டு பக்கமும் என்ன இருக்கணும், அந்த புரிந்துணர்வு என்பது இருக்க வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்தல் இருக்குதுல்ல, அதுதான் முக்கியம். மனைவியும் சரி கணவனை விட்டு, கணவனிடத்துல ஒரு தவறு இருந்தா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மனைவியும் கணவனிடத்துல தவறு இருக்கும் பொழுது விட்டு கொடுத்து போகணும். ரெண்டு பேருக்குமே அந்த விட்டு கொடுக்கின்ற தன்மை இருக்கணும். இருவரும் அந்த குரோதத்தை நீயா நானாங்கிற ஈகோ ஈகோவை தூக்கி நிறுத்திக்கிட்டு இருந்தோம்னா அங்க ஒத்துமை நிகழவே நிகழாது. ரெண்டு பேருமே நீ ஃபர்ஸ்ட் பேசுறியா, நான் ஃபர்ஸ்ட் பேசுவானா, நீயா நானா, நீ ஃபர்ஸ்ட் இறங்கி வரியா, நான் இறங்கி வரட்டுமா, இப்படி இருந்தா குடும்பத்துல இருக்கிற சந்தோஷமே குறைஞ்சிடும். அதுக்குதான் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ரெண்டு கணவன் மனைவி இருந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசல, ரெண்டு பேருக்கும் சண்டை, மன வருத்தம், பேசல. இவரு இவரும் பேசல, அவங்களும் பேசல, பேசாம இருந்துக்கிறாங்க. இது ஏதாவது தேவை கேட்டுதானே ஆகணும், என்ன பண்றது, சைகையில பேசுறது.
சைகையில சாப்பாடு வேணுமா கொண்டு வா அப்படிங்கிறது. பேசல, அதாவது பேசுனா என் நிலை இறங்கிடும், சைகையில என்ன பண்ணிப்பாரு கேட்டுப்பாரு. இப்படி சைகையில ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது கொஞ்சம் அப்கிரேட் ஆகி எழுதி வைக்கிறாரு. என்ன எழுதி வைக்கிறாரு? அடுத்த நாள் காலையில அஞ்சு மணிக்கு ட்ரெயின், எனக்கு காலையில் ஐந்து மணிக்கு ட்ரெயின், மனைவி கிச்சன்ல இருக்கிறாங்க, இவர் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. மனைவியை தான் கூப்பிட முடியாத, பேசலைய, சைகை காட்டலான்னு பார்த்தா அவங்க கிச்சன்ல இருக்கிறாங்க. போனா நம்ம நிலை இறங்கிடுமே, நம்ம மரியாதை குறைஞ்சிடுமே. என்ன பண்றாரு? எழுதி வைக்கிறாரு, எனக்கு காலை ஐந்து மணிக்கு ரயில் உள்ளது, அதனால் என்னை மூணு மூணு மணிக்கே எழுப்பி விடவும் எழுதி வச்சுட்டாரு. மனைவி வந்து பாத்துடுறாங்க. கரெக்டா மூணு மணிக்கு அலாரம் வச்சாச்சு. மூணு மணிக்கு மனைவி எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருச்சு அதுக்கப்புறம் நேரம் ஓடுது ஓடுது ஓடுது, ஏழு மணி ஆயிடுச்சு. இவர் முழிக்க இவர் முழிக்க என்ன ஆயிடுச்சு? ஏழு மணி ஆயிடுச்சு. ஆளுக்கு அலாரம் சவுண்ட்லாம் எழுப்ப முடியாது, தூங்கினா அவ்வளவுதான். ஏழு மணி ஆயிடுச்சு. என்ன ஏழு மணி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா, என்ன என்ன எழுப்பி விடல, சொல்லதானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சுட்டார். அப்ப மனைவி அப்படின்னு காட்டிக்கிறாங்க. என்னன்னா அவங்களும் சீட்டு எழுதி வச்சிருக்கிறாங்க, மணி மூன்றாக ஆகிவிட்டது, எழுந்திருத்து விடவும். யாருக்கு நஷ்டம்? இந்த ஈகோவால நீ பேசுறியா நான் பேசுறியாவா, நான் நீ இறங்கி வரியா நான் இறங்கி வரியா, இப்படியான நிலை இருந்துச்சுன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில சந்தோஷம் இருக்காது. இது அவர்களுக்கு மத்தியில அந்த ஒற்றுமையை குலைக்கும், அவர்களுக்கு மத்தியில உள்ள சந்தோஷத்தை பாதிப்பு அவங்க ரெண்டு பேருக்கு தான், மன அமைதி இல்லாமல் ஆக்கிடும். ஆனா ரசூலுல்லாஹ்விடத்துல பாருங்களேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்திலையும் தன்னுடைய குடும்பத்துல நான் ஒரு அல்லாஹ்வுடைய தூதர், நான் ஒரு ஜனாதிபதி, இப்படி நடந்துகிட்டதே இல்லை. ஒரு சாதாரண ஆண் ஒரு மனைவிடத்துல எப்படி நடக்கணும், இறங்கி போக வேண்டிய நேரத்துல இறங்கி போகணுங்கிறத ரசூலுல்லாஹ் புரிஞ்சு நடந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள்ட்ட கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள்ட்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க எப்ப கோபமா இருக்கீங்க, எப்ப என் மேல ரொம்ப அளவு கடந்த அன்போடு இருக்கிறீங்க, திருப்தியோடு இருக்கிறீங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, அது எப்படி தெரியும் உங்களுக்கு? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் என் மீது திருப்தியோடு இருக்கின்ற பொழுது என்ன என்னை நீங்கள் சத்தியம் செய்தால் வரப்பி முஹம்மது, முஹம்மதுடைய இறைவனின் மீது ஆணையாக அப்படின்னு சத்தியம் செய்வீங்க, என் பேரை பயன்படுத்துவீங்க. இதுவே நீங்க கோபமா இருந்தீங்கன்னா வரப்பி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய இறைவனின் மீது ஆணையாகன்னு இப்ராஹிம் நபியினுடைய பெயரை பயன்படுத்துவீங்க. ரெண்டு பேருடைய இறைவன் அல்லாஹ் தான். சத்தியம் செய்யறது யாரின் மீதுதான்? அல்லாஹின் மீதுதான். பயன்படுத்துகின்ற பொழுது திருப்தியா இருந்துச்சுன்னா என் பேரை பயன்படுத்திங்க, என் மேல கோபம் வந்துருச்சுன்னா என் பேரை பயன்படுத்திக்க மாட்டீங்க, இப்ராஹிம் நபியுடைய பேரை பயன்படுத்துவீங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஆமாம் அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உங்க பெயரை தவிர உங்களை நான் வேற எந்த, எனக்கு கோபம் வந்தால் கூட உங்க பெயரைத்தான் நான் பயன்படுத்தாம இருப்பேனே தவிர வேறு எந்த வெறுப்பையும் நான் காட்டிவிட மாட்டேன் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க.
இன்னைக்கு நம்ம இடத்துல அப்படி இருக்குமா? எப்படி ஒரு ரசூலுல்லாஹ் தன் மனைவி இடத்துல கோபம் இருக்குதுங்கிற அறிஞ்சுக்கிறாங்க, அந்த கோபம் இருக்கும் பொழுது எப்படி நடந்துக்கிறங்கிறத அறிஞ்சுக்கிறாங்க. நாம என்ன பண்ணுவோம், அதை ஒரு சண்டையாக்குவோம். ஓஹோ, அப்ப என் பேரை சொல்ல கூட உனக்கு பிடிக்கல, அந்த அளவுக்கு நான் அருகதை இல்லாம ஆயிட்டேன், இப்படி நம்ம இன்னொரு சண்டையை கிளப்போம். ஏன்? அந்த புரிந்துணர்வு இடைவேளை ஏற்படும் பொழுது இப்படி சொல்வதையெல்லாம் கேட்பதையெல்லாம் சொல்லுகின்ற வார்த்தைகளை எல்லாம் சண்டையாகவே பார்க்கக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கிறது என்பதை நம்மால அறிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி ஒரு நாள் ரசூலுல்லாஹ் ஒரு மனைவியினுடைய வீட்டுல இருக்கிறாங்க, இன்னொரு மனைவி உணவு கொடுத்து அனுப்புறாங்க. ஒரு உதவியாளர் எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்த உடனே இந்த மனைவி என்ன பண்றாங்கன்னா, நம்ம வீட்டுல தானே இருக்கிறாங்க, ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு நாள் ரசூலுல்லாஹ் ஒதுக்கிட்டாங்க. இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற நாள் நம்ம சமைச்சு போட வேண்டிய நாள்ல, நம்ம உணவு கொடுக்க வேண்டிய நாள்ல இவங்க கொடுத்து அனுப்புறாங்கன்னு கோபத்துல தட்டி விடுறாங்க. தட்டி விட்டா தட்டெல்லாம் உடைஞ்சிடுச்சு. நாம அந்த நேரத்துல இருந்தா எப்படி ரியாக்ட் பண்ணிப்போம்? உனக்கு என்ன அவ்வளவு திமிரா, அது இதுன்னு போட்டு கடுமையாக நடந்திருப்போம். சில பேர் இழுத்து போட்டு சாத்து கூட சாத்திடுவாங்க. அந்த அளவுக்கு கோபம் நமக்கு வரும். ஆனா ரசூலுல்லாஹ் எப்படி நடந்துகிட்டாங்க பாருங்க. உடனே அந்த தட்டை எடுத்து பொறுக்குறாங்க. உடைஞ்ச தட்டு பிளேட்டை எடுத்து பிறகு வந்த உதவியாளர்கள் சொல்றாங்க, நீ போயிடு, யார தும்முக்கும் உங்க அம்மாக்கு ரோஷம் வந்துருச்சு, நீ போயிடுன்னு சொல்லி ஒரு நல்ல தட்டை கொடுத்து அனுப்புறாங்க. இறங்கி போக வேண்டிய நேரத்துல விட்டு கொடுத்து இறங்கி போயிருக்கிறாங்க. அவர்களுடைய மனநிலை எந்த நிலத்துல இருக்குதுங்கிறத ரசூலுல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டாங்க. கரெக்ட் தானே, இவங்க வீட்டுல இருக்கும் பொழுது அவங்க வீட்டுல இருந்து உணவு வரும் பொழுது இவங்களுக்கு ரோஷம் வர்றது இயற்கை தானே. இந்த யதார்த்தத்தை ரசூலுல்லாஹ் புரிஞ்சாங்க. அதனால் அவர்களுடைய மனவாழ்வில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருந்திருக்கிறது என்பதை நம்மால அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்வுகள் நமக்கு இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உல உறவை பலப்படுத்துவதற்கு நமக்கு வழிகாட்டுகிறது. அதே மாதிரிதான் ரசூலுல்லாஹுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஒரு நாள் வாக்குவாதம் நடக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கடுமையாக சத்தத்தை உயர்த்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்துட்டார். ஆயிஷா ரலியல்லாஹு அவருடைய தகப்பனார். பார்த்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சம கோபம். ரசூலுல்லாஹ் முன்னாடி நீ எப்படி இப்படி பேசுவ, ரசூலுல்லாஹ் முன்னாடி எப்படி நீ குரலை ஒசத்திக்கிட்டு இப்படி அவங்களுக்கு அவங்க இடத்துல நின்று நீ பேசி கொண்டிருப்பேன்னு கடுமையான கோபம். மகள்ல கண்டிக்கிறதுக்கு, மகளை அடிக்கிறதுக்கு வேகமா போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் அபூபக்கர் வராரு, ஆயிஷா ரலியல்லாஹு இங்க நிக்கிறாங்கன்னா இடையில ரசூலுல்லாஹ் பூந்துடுறாங்க. இடையில பூந்து அவர் அடிக்காம ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்றாங்க, தடுத்து நிறுத்திடுறாங்க. ஒரு கட்டத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் போயிடுறாரு, அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. இப்ப ரசூலுல்லாஹ், இப்ப யார் யாருக்கு சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு? ரசூலுல்லாவுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு. இப்ப ரசூலுல்லாஹ் எப்படி அதை அப்படியே அந்த சூழலை கவனித்து தன்னுடைய அந்த உறவை பலப்படுத்துவதற்கான காரணத்தை எப்படி உருவாக்குறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வந்தார்ல, வந்து உன்னை அடிக்க வந்தப்ப எப்படி காப்பாத்துன பாத்தியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டுறாங்க.
போட்ட உடனே இங்க என்ன ஆயிடுச்சு, இங்க நடந்துகிட்டு இருந்த சண்டைய மறந்து போச்சு. ரசூலுல்லாவுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் நடந்த சண்டைய மறந்து போயிடுச்சு. அத அப்படியே என் மறப்பதற்கான ஒரு சூழல் வருகிற பொழுது மறந்துட்டு கடப்பதற்கு ரசூலுல்லாஹ் முயற்சி பண்றாங்க. அதை புடிச்சு இழுத்து கட்டிக்கிட்டு இல்லை. நம்ம சில நேரங்கள்ல கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை இருக்கும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்துடுவாங்க, உறவினர்கள் வந்துடுவாங்க. அவங்க முன்னாடி நல்லா சிரிச்சு பேசிப்பாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் திரும்ப உம்முன்னு ஆயிடுறது. ஏன்? அந்த பழைய சண்டையை அப்படியே நீ அந்த மறந்ததோடு அப்படியே மறந்துட்டு போயிடுவோம்னு விட்டு கொடுத்துறது கிடையாது. அதை திரும்ப இழுத்து வச்சு அதை நான் நான் என்ன மறந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? சும்மா உங்க சொந்தக்காரங்க வந்தாங்கன்னு சிரிச்சேன், இன்னும் மறக்கல, அதை சொல்லி வேற கட்டுறது. அப்ப இப்படி இருந்தால் அந்த குடும்பத்தில் சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது இருக்காது. அப்ப மகிழ்ச்சிக்கு மிக முக்கியமான அடிப்படையான ஆணிவேரான விஷயமே இருவரும் இருவருடைய சூழலை புரிந்து விட்டு கொடுத்து போவதுதான். இருவரிடத்திலையுமே அந்த பண்பு இருக்கணும். கணவனிடத்திலும் இருக்கணும், மனைவிடத்திலும் இருக்கணும். இருவரும் அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழல்ல இந்த வார்த்தையை சொன்னார், இதை நம்ம குற்றமா எடுக்கணுமா? எந்த சூழலில் மனைவி இப்படி நடந்துகிட்டா இதை நம்ம குற்றமாக எடுக்கணுமா? இதை நாம புரிந்து கொண்டு நடந்தால் அந்த அந்த உறவு என்பது நீடிக்கும். அந்த உறவு என்பது மகிழ்ச்சியிலே கழிக்க கழிப்பதற்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வரக்கூடிய வாரம் உறவினர்கள் சம்பந்தமாக மேலதிகமான தகவல்கள் என்னவென்று மார்க்கம் சொல்கிறதோ அதை அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.